புதுயுக நேயர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாக்ஷரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாகா. புத்தம் புதிதாக பூத்த இந்த செவ்வாய்க்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் நம்முடைய உரையாடுவதற்காக நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் ஸ்ரீ அழகர் வாஸ்து நிறுவனர், செல்வ வளக்கலை பயிற்றுனர் மற்றும் மாற்றுமுறை மருத்துவர் டாக்டர் சஷ்டி ஸ்ரீ T. சரவணாதேவி அம்மா அவர்கள். அவர்கிட்ட நம்ம பேசலாம். நீங்க பேசணும்னா பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது நான்கு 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 என்ற எண்ணுக்கு உடனே கால் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா நற்பவி.
நற்பவிம்மா, நல்லா இருக்கீங்களாம்மா?
மிக சிறப்பாக அமோகமாக ஒரு புறம் செந்தில் ஆண்டவனும் ஒரு புறம் பழனி ஆண்டவனும் இருக்க விஸ்வரூப வெற்றியுடன் சிறப்பான பயணத்தில் இருக்காங்கம்மா. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனக்கு இந்த அரிய கலையை கற்றுத்தந்த எனது குருவை வணங்கி இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வள வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி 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 நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார் நற்பவி. இதுவரை மூன்று முறை நற்பவி சொன்னோம், இப்ப நான்கு முறை. நான்கு என்றால் ராகு. விஸ்வரூப வெற்றி, பிரம்மாண்ட வெற்றி கொடுக்கக்கூடிய ராகுவின் துணையோடு நற்பவி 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 என்ற முழக்கத்துடன் இந்த நிகழ்ச்சி துவங்கட்டும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. சொல்லுங்கம்மா.
கண்டிப்பாம்மா. நீங்க சொல்ற அந்த ஒரு ஒரு வார்த்தையுமே வந்து வேத வாக்கு மாதிரி தான் தோணுது எங்களுக்கெல்லாம்.
நிச்சயமா
வாஸ்து சம்பந்தமா நிறைய சீக்ரெட் சொல்றீங்கம்மா. அதிலும் பார்க்க போனா மற்றவங்களாம் சொல்றத மாதிரி இல்லாம ஒரு வித்தியாசமான முறையிலேயே இருக்கு. உலக புகழ்பெற்ற உங்களுடைய வாஸ்து டிப்ஸ் எல்லாம் வந்து எப்படிம்மா அது அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லணுமா?
நிச்சயமா. அதுக்கெல்லாம் காரணம் என்னோட அறவாழ்வு வாழ்கிற குருமார்கள் தான் காரணம். என்னோட வாஸ்துவின் முதல் குருவான சேலத்தை சார்ந்த அன்பழகன் என்கிற என் குருநாதர் அறவாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் இன்றளவும். அதுபோலவே என்னுடைய குருநாதர் உயர்திரு வளையாபதி ஐயாவும் அறவாழ்வு வாழக்கூடியவர். அவரது வழியில் வந்த நானும் அறவாழ்வு. அப்ப என்னோட வாஸ்து பயணத்தை துவக்கி வைத்த என்னோட குருநாதரும் இன்று என்னோட வாஸ்து பயணத்தில் என் க என்னை கரம் பிடித்து அழைத்து கொண்டிருக்கிற, எனக்கு தாயும் தந்தையுமாக இருந்து என்னை வழிகாட்டி கொண்டிருக்கிற உயர்திரு வளையாபதி ஐயாவும் அறவாழ்வு வாழ்வதினால் என் குருநாதர் வழியில் நானும் அறவாழ்வு. அப்ப என்னோட இந்த அறவாழ்வை வாழக்கூடிய இந்த சிறப்பான வாய்ப்பு கொடுத்த இருப்பியல் என்கிற இந்த பொக்கிஷத்தை, இந்த சூட்சமத்தை உலகெங்கிலும் விஸ்வரூப வெற்றியுடன் ராகுவின் துணையோடு சிறப்பான வழியில் செயல்படுத்தக்கூடிய ஒரு சூட்சமம் தான் இருப்பியல் என்கிற ஒரு மேஜிக் என் கையில் இருக்கு. இந்த மேஜிக்கை வந்து உலகெங்கும் கொண்டு போய் சேர்த்துறதுக்கு இன்னொரு வழிகாட்டிகளாக திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனும் பழனி ஆண்டவனும் என் துணை இருக்க மிக சிறப்பான என் பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒரு வெற்றியாளர்களை, பல வெற்றியாளர்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்பை இந்த யூனிவர்ஸ் எனக்கு கொடுத்திருக்கு. இந்த இடத்துல இந்த இருப்பியல் என்கிற அற்புதமான கலையின் மூலம் நிறைய மிராக்கிள்ஸை ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு இருக்கேங்கம்மா.
கண்டிப்பாம்மா. ஒரு சதாவதானின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா டாரட் ஜோதிடம், அப்புறம் மலர் மருத்துவம் அப்படின்னு பல ஃபீல்டில் வந்து கலக்குறீங்க மேம்.
சுவிட்ச் வேர்ட்ஸு, நம்பர்ஸு, இதுதான் மேஜிக்கு. அதாவது நம்ம வந்து கடுமையான உழைப்பு நம்மக்கிட்ட இருக்குது, நல்ல சிறப்பான அறவாழ்வு வாழ்ந்துட்டு இருக்கோம், நல்ல ஒரு வழிகாட்டியாக எல்லாருக்கும் இருக்கிறோம் அப்படிங்கிற சூழ்நிலை நமக்கு சில பேருக்கு வந்து ஒரு அவங்களோட கிரகச்சாரங்கள், கிரக பலன்கள் மூலம், ஏன்னா காலம் கிரகங்களின் கையில்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சிறப்பு கிடைக்கல, நமக்கு ஒரு லக்கான ஒரு விஷயம், நமக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கல, நமக்கு வந்து ஒரு நல்ல பலன் கிடைக்கல அப்படின் போது அந்த இடத்துல மந்திர வார்த்தைகள், சுவிட்ச் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல விஷயங்களை சொல்லும் போது அந்த இடத்துல நிச்சயமாக சிறப்பான வெற்றி ஒவ்வொரு நாளும் கிடைச்சிட்டு இருக்குங்க.
கண்டிப்பா கண்டிப்பாம்மா, நீங்க சொல்றது உண்மைதான். அதாவது எதை தின்னா பித்தம் தெளியும்னு அப்படின்னு நாங்கெல்லாம் சுத்திட்டு இருக்கோம். அதாவது இந்த வாஸ்து வந்து வாழ்க்கையை மாற்றுமாம்மா?
நிச்சயமா மாற்றுங்கம்மா. இருப்பியல் வாஸ்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவரையும் மாற்றி கொண்டிருக்கிறது. இருப்பியல் என்கிற இந்த அற்புதமான கலை வந்து சயின்டிபிக்கானது. ஒவ்வொரு வீடும் முன்னூத்தி அறுபது டிகிரிக்குள்ள பதினாறு பிரிவுகளாக பிரித்து, அதாவது இது வந்து செயற்கையா எந்த பொருளையோ வைக்கிறது கிடையாது. எந்த கோவிலுக்கும் போனா எதுவும் நட அதாவது ஒரு வாஸ்து மாறணும்னா கோவிலுக்கு போனா வாஸ்து மாறிடாது. ஆன்மீகம் வேறு, தெய்வ வழிபாடுகள் வேறு, வாஸ்து வேறு அப்படிங்கிற புரிதலோட அந்த செயல்ப அந்த விஷயத்தை வாஸ்துவை வீட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னா ஒரு வீட்டுக்கு பதினாறு பிரிவுகள் இருக்கு. முன்னூத்தி அறுபது டிகிரிக்குள்ள அந்த பதினாறு பிரிவுகள் என்ன வாழ வேலை பார்த்துட்டு இருக்கு இந்த புரிந்து கொண்டு செயல்படுத்தும் போது நிச்சயமா சிறந்த மாற்றம். இந்த இடத்துல வந்து இப்போ சென்ற வாரம் நான் பார்த்த ஒரு வாஸ்துல ஒரு ஒரு நேயரோட விஷயத்த சொல்லணும் அப்படின்னா, அதாவது வடமேற்குல செப்டிக் டேங்க் அப்படிங்கிறது ஒரு இருபத்தி ரெண்டு டிகிரியில பக்காவாக அமையணும். அந்த இடத்துல அமையும் பொழுது அந்த இடத்துல குழந்தை செல்வமாகட்டும், அந்த வடமேற்கு சார்ந்த எந்த இஷ்யூஸ் இருந்தாலுமே அந்த இடத்துல சரியான ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத ஒவ்வொரு ப்ரோக்ராம்லையும் நான் சொல்றதை கேட்டு, ஆனால் அவங்க தவ அதாவது ப்ரோக்ராமை கேட்டு நல்லா யூகித்து செயல்பட்டுருக்காங்க. ஆனால் வந்து அந்த செப்டிக் டேங்க் அப்படிங்கிறது காம்பவுண்டுக்கு வெளியில போயிட்டா நமக்கு எந்த பாதிப்பும் கொடுக்காது அப்படிங்கிறதுனா அப்படின்னு யோசிச்சுட்டு காம்பவுண்டுக்கு வெளியில செப்டிக் டேங்கை போட்டிருக்காங்க. அப்போ அந்த இடத்துல வந்து அந்த போட்ட அந்த இருபத்தி ரெண்டரை டிகிரி அப்படிங்கிறது அந்த வீட்டுக்கு வந்து பாதிப்பு கொடுக்குற ஒரு அமைப்பில் இமீடியட்டாக அவங்களுக்கு வந்து ஸ்கின் அலர்ஜிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்துருச்சு. அப்போ தான் வந்து நமக்கு ஏதோ இந்த வா இருப்பியலில் வந்து நம்ம தவறு பண்ணியிருக்கோங்கிறத புரிஞ்சுக்கிட்டு என்னை கூப்பிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கியிருந்தாங்க. அந்த இடத்துல போய் நம்ம வந்து ஆய்வு பண்ணும் பொழுது அந்த இருபத்தி ரெண்டு டிகிரி அந்த செப்டிக் டேங்க் வச்சிருந்த அந்த இருபத்தி ரெண்டு டிகிரி அந்த மாற்றத்தை கொடுத்ததுனால இமீடியட்டாக அந்த இடத்துல ஸ்கின் அலர்ஜி மற்றும் சில ப பண பரிமாற்றத்தில் நிறைய இஷ்யூஸ் அங்கே வரக்கூடிய வாய்ப்பை உருவாக்கிடுச்சு அப்படிங்கிற புரிதலை தெரிந்து தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை அவங்களுக்கு கொடுத்தோம். அதை புரிந்து கொண்டு செயல்படுத்தும் போது சிறப்பான மாற்றம் வரும் அப்படிங்கிற நல்ல விஷயத்தையும் நிறைய சொல்லி கொடுத்துருக்கோம். நிச்சயமாக இது போல் ஒவ்வொரு விஷயமும் ச சரவணாதேவி இருப்பியல் த்ரீ த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற என்னோட டொமைனில் அற்புதமான நிறைய மாற்றங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்டுக்கும் கொடுத்து கொண்டு இருக்குது. ஏன்னா இதில் வந்து அதிகமாக இடிக்க உடைக்க வேண்டிய அவசியங்கள் இல்லை. வீட்டுக்குள்ள வீடுங்கிற ஒரு தீர்வு வாய்ப்பு இல்லை. வீட்டுக்குள்ள ஒரு ரூமை கரெக்ஷன் பண்ண முடியல அப்படின்னா அவங்களோட மாடியில் ஒரு ரூமை வந்து அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குறேன். மிக சிறப்பான மாற்றங்கள், இமீடியட் சொல்யூஷன் அப்படிங்கிறதும் சுவிட்ச் வேர்ட்ஸ், நம்பர்ஸ், ஆலய வழிபாடுகள் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை டைரக்ட் விசிட் ஒரு வீட்டுக்கு போகும்போது சொல்லும்போது அதை பயன்படுத்தி மிக சிறப்பான விஸ்வரூப வெற்றியுடன் கூடிய வாழ்க்கையை ஒவ்வொரு கிளைண்ட்ஸும் என்னோட கிளைண்ட்ஸும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அம்மா, உங்ககிட்ட பேசணும்னு வந்து நேயர் துடித்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட ஒரு பேசிடலாம். முதல் காலர்கிட்ட பேசிடலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். யார் பேசுறீங்க?
ஹலோ,
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்னம்மா?
என் பேர் விஜயா,
எங்க இருந்துமா பேசுறீங்க?
கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். இதுக்கு முன்னாடி அம்மா கிட்ட பேசியிருக்கேன்.
ஓகேம்மா, அம்மா கிட்ட நீங்க பேசலாம், உங்க கேள்வியை கேட்கலாம்.
நான் ஹலோ,
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
நான் இப்போ நான் இதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட பேசியிருக்கேன். வேறு ஒரு வீட்டில் வாடகைக்கு குடியிருந்தேன்.
ம்,
இப்போது நீங்கள் அந்த வீடு கொஞ்சம் வடமேற்கில் ஏதோ சரியில்லைன்னு சொன்னதுனால வேறு வீடு மாற்றிட்டேன்.
நல்லது.
இப்போ இப்போ வந்து வேறு வீட்டில் வந்து குடியிருக்கேன். இந்த வீட்லையாவது ஒரு நல்ல காரியம் நடக்கும். அதாவது என் பையனுக்கு ரொம்ப திருமணம் தாமதமாகிட்டே போகுது, முப்பத்தொம்பது வயசு ஆயிடுச்சு.
ம், சரி,
அதனால நீங்கள் சொன்னீங்க அந்த வீடோட இது வந்து அமைப்பு சரியில்லைன்னு சொன்னீங்க. அதனால நான் மாற்றிட்டேன். இதாவது நல்லபடியாக இருக்கணும்னு உங்களுக்கு.
நிச்சயமா நல்லதே நடக்கும். வீடு மாற்றிருக்கீங்கன்னு சொல்லும் பொழுது நம்ம நம்ம ப்ரோக்ராமில் சொல்ல சொல்கிற மாதிரி வடகிழக்கு பள்ளம், வடமேற்கு உயரம் அப்படிங்கிற கான்செப்ட்டு, இந்த ஜீரோ ஒன் டூ த்ரீன்னு வீட்டுக்கு வெளியில் என்ன விஷயங்கள் இருக்குங்கிறத பார்த்து, வாடகை வீடு நமக்கு ஒரு விஷயம் நடக்கலைங்கும் போது ஒரு வாடகை வீட்டுக்கு மாற்றும் போது கூட நீங்கள் வந்து ஒரு வாஸ்து கன்சல்டேஷன் எடுக்கிறது சிறப்பு அப்படிங்கிறது நான் சொல்லுவேன் எப்போவுமே.
ம் ம்.
இருந்தாலும் நீங்கள் மாறிட்டதுனால நிச்சயமாக நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வச்சுக்கோங்க. டிவைன் மேஜிக் பிகின் now. ஏன்னா தெய்வீக சக்தி என் வாழ்க்கையில் ஒரு மேஜிக்கை உருவாக்க போகுது, ஒரு நல்ல விஷயம் வாழ்க்கையில் நடக்க போகுதுங்கிற நம்பிக்கையை ஃபஸ்ட்டு உங்கள் மனசில் கொண்டு வாங்க. ஏன்னா கடவுள் உங்களுக்குள்ளதான் இரையாற்றல் இருக்குது அப்படிங்கிறதையும், உங்களோட மனசு தான் உங்கள் வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கங்க. உன் வாழ்க்கை உன் கையில் அப்படிங்கிற இந்த தாரக மந்திரத்தின் அடிப்படையில் செயல்பட ஆரம்பிங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். அதிகாலையில் எழுந்து வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு சொல்லி ஆறு முறை சொல்லுங்கம்மா. மனசார முருகனை பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயமா உங்க மகனுக்கு நல்ல திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை இரையாற்றல் கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அம்மா, இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய வீடியோஸ் யூடியூப்ல தொடர்ந்து வருதுமா. அதில் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான முறையில் நிறைய டிப்ஸ் எல்லாம் சொல்கிறீங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் பேசும்போது கூட சொன்னீங்க, உடைப்பு இடிப்பு அப்படின்லாம் இல்லாமல் வாஸ்துவை கரெக்ட் பண்ணலாம். அதுவே எங்களுக்கு வந்து ஒரு பெரிய பூஸ்டிங்காக இருந்தது நீங்கள் சொன்னது. இது யாருமே சொன்னது இல்லைம்மா. நிஜமாவே வந்து இந்த வாஸ்துனாலே நாங்கள் இதுக்கு தான் பயப்படுவோம், இந்த விஷயத்துக்காக தான். ஒரு தாய்மையினுடைய கரிசனத்தோடு இருக்குது உங்களுடைய வீடியோஸ் எல்லாமே நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம்மா. இப்போ செல்வத்தை வளத்தை வந்து பெருக்கிறதுக்கான டிப்ஸ் எல்லாம் வேற பயங்கரமாக வந்துட்டு இருக்கு நமக்கு. அதாவது டெய்லி ஒரு ஒரு டிப்ஸ் இருக்கு, அதெல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக ஜெயிக்கிறோம் அப்படிங்கிறது வந்து நேயர்களும் சொல்றாங்க. எல்லாருமே ஜெயிக்கக்கூடிய டிப்ஸாக சொல்றீங்க. செல்வத்தை வளர்க்கக்கூடிய டிப்ஸ் இன்னைக்கு என்னதுமா?
நிச்சயமா என்னோட நற்பவி தேவி அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக ஒவ்வொரு நாளும் டெய்லி மக்களுக்கு வந்து நிறைய வந்து விஷயங்களை வந்து இதான் வந்து ஒரு மிராக்கிள்ஸ் வாழ்க்கையில் நடக்கணும், ஒரு ம ஒரு மிராக்கிள்ஸை நம்ம அட்ராக்ட் பண்ணணும், மணியை அட்ராக்ட் பண்ணணுங்கிற ஆசை எல்லாருக்கும் இருக்கிறதுனால என்னோட யூடியூப் சேனல் மூலமாக நிறைய ப்ரோக்ராம் நிறைய விஷயங்களை கொடுத்துட்ருக்கேன். இதில் இன்றைக்கி சொல்ல போகிறது ஒரு வித்தியாசமானது. காத்திருங்கள், எதிர்பார்த்திருங்கள். திருவே தாயே ஆண்டாலே ஸ்ரீவில்லி புத்தூர் ஆண்டாலே அருளும் அழகே ஆண்டாலே நின் மலரடி சரணம் சரணமம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நன்றி. நற்பவி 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 நற்பவி. அதாவது நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் வந்து நிறைய வழிபாடுகள் மக்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்கம்மா. இதில் வந்து குறிப்பாக வந்து சில மந்திர வார்த்தைகளை சொல்லி பண்ணும்பொழுது நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது. அதில் வந்து ஓம் ஹ்ரீம் நமக, ஹெச்ஆர்இஇஎம் ஹ்ரீம், ஓம் ஹ்ரீம் நமக, ஓம் சித்ராயை நமக, ஓம் ஹ்ரீம் நமக, ஓம் சித்ராயை நமக அப்படின்னு சொல்லிட்டு சமயபுரம் மாரியம்மன் ஃபோட்டோ ஒன்று வச்சு இந்த மந்திரத்தை சொல்லி டெய்லி வழிபாடு பண்ணுங்க. ஒரு பால் காய்ச்சி வச்சு ரெண்டு டைமண்ட் கல்கண்டு, ஒரு ஆறு டைமண்ட் கல்கட் போட்டு அம்பாளுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணிவிட்டு இந்த மந்திரத்தை உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஓம் ஹ்ரீம் நமக ஓம் சித்ராயை நமக அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் உங்களுக்கு ஏதாவது வாழ்க்கையில் வந்து ஒரு நடக்கணும்னு நினைத்த விஷயம் நடக்காமல் இருக்கும், வந்து ஒரு மிராக்கிள்ஸ் உங்கள் வாழ்க்கையில் நடக்கணும்னு ஆசைப்படுவீங்க, உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காம இருக்கும், உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தெளிவு மனசில். நிறைய பேர் சொல்கிறது என்ன, மனசு குழப்பமாக இருக்குது, எனக்கு வந்து ஒரு எதுவுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியல எந்த விஷயத்துலையும் அப்படின்னு சொல்கிறவங்க, அப் யாராக இருந்தாலுமே இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக உறுதியாக இதில் வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இதில் கூடுதலாக வந்து ஃபைண்ட் டிவைன் கவுண்ட், அதாவது மிராக்கிள்ஸும் மணி அட்ராக்ஷனும் என் வாழ்க்கையில் நடக்கணும், என் வாழ்க்கையில் அதிசயங்களும் அற்புதங்களும் ஐஸ்வர்யமும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சுவிட்ச் வேர்டையும் சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிற அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்கும். அது போலவே பணம் உங்களை தேடி வரும். உங்களுக்கு உழைப்புக்கேற்ற, நீங்கள் உழைக்கிறீங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, நல்ல ஒரு தொழில் பண்ணுறீங்க, ஆனால் அதில் வந்து நல்ல ஒரு கஸ்டமர் வரல, இல்லை நல்ல ஒரு பணம் வருது ஆனால் அந்த பணம் பணம் தங்காமல் இருக்குது அப்படின்னு சொல்கிற நிலையில் நிறைய ஒவ்வொரு ப்ரோக்ராம்லேயும் நிறைய விஷயங்களை சொல்கிறேன். யாருக்கெல்லாம் பயன், அதாவது ஒருத்தருக்கு ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா அந்த விஷயத்தை அப்படியே பிடிச்சிக்கங்க, அதையும் பண்ணிவிட்டு அடுத்தடுத்தது புதுசு புதுசாக கற்றுக்காதீங்க. இது வந்து பல கோடி நபர்கள் இருக்கும் நம்ம வந்து உலகத்தில் எவ்வளோ பேர் இருக்கோம், யாரா ஏதாவது உலகத்தின் ஒரு மூலையில் யாருக்காவது இந்த விஷயம் ஒன்றாவது பயன்படும் அப்படிங்கிறதுனால தான் ஒவ்வொரு ப்ரோக்ராம்லேயும் சொல்லக்கூடிய அறவாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிற நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையும் அறவாழ்வு வாழக்கூடிய நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கணும் கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு சொல்லியிருக்கேன். அதாவது ஓம் ஹ்ரீம் நமக, ஓம் சித்ராயை நமக அப்படின்னு சொல்லிட்டு சமயபுரம் மாரியம்மனை நினச்சி நீங்கள் ஒரு விளக்கேற்றி பண்ணலாம். இல்லை ஒரு படம் வச்சு விளக்கேற்றி இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஃபைண்ட் டிவைன் கவுண்ட் அப்படிங்கிற இந்த சுவிட்ச் வேர்டையும் சொல்லலாம். இது போல் சொல்லும்போது நிச்சயமாக அதிசயங்களும் அற்புதங்களும் பணவரமும் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும்.
அம்மா, இன்னொரு சந்தேகம் அம்மா, இந்த மந்திரத்தை வந்து நாற்பத்தெட்டு நாள் சொல்லணும்னு சொன்னீங்க.
நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அது ஆரம்பிக்கிறதுக்கான ஏதாவது கிழமைகள் ஏதாவது ஸ்பெஷலாக இருக்கா?
நாள் கிழமையே கிடையாது. நமக்கு ஒரு விஷயம் நல்ல, எல்லா நாளும் நல்ல நாளே, எல்லா நேரமும் நமக்கு நல்ல நாளே. ராகு காலம், யமகண்டம் இது போலெல்லாம் பார்த்து, அஷ்டமி நவமி இதெல்லாம் பார்த்து காத்திருக்காதீங்க. எல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்களா? இப்போ உங்கள் காதில் இந்த விஷயம் கே விழுந்துருச்சா, இந்த ப்ரோக்ராம் முடிஞ்ச உடனே இதை செய்யுங்க. நல்ல விஷயந்தான், நிச்சயமாக நடக்கும் உங்கள் வாழ்க்கையில். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. நம்மளோட நேயர்கள், என்னோடய ஃபாலோயர்ஸ், பல லட்சக்கணக்கான ஃபாலோயர்ஸ் இன்றைக்கி ஃபேஸ்புக்லேயே ஆகட்டும், என்னோட யூடியூப் சேனல்லே ஆகட்டும், எனக்கு வந்து நிறைய பேர் ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. இந்த இந்த ஆதரவு வந்து உங்களுக்கு இன்னும் பல மடங்கு எனக்கும் எனக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கணும். உங்களோட வாழ்க்கையிலையும் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு இன்னும் நான் நிறைய உங்களுக்கு விஷயத்தை நல்ல விஷயங்களை கொடுக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட நிச்சயமாக செய்யுங்க. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. ஏன்னா மற்றவங்களுக்கு மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கும் பொழுதும், மற்றவர்களை வாழ்த்தும் பொழுதும் நம்மளுக்கு டிவைன் எனர்ஜி நம்மளோட சகசிரார சக்கரத்தின் மூலமாக நமக்கு நிறைய கொட்டு கொட்டுன்னு டிவைன் எனர்ஜி வயலட் கலரில் நம்ம ஆறாவில் நிறையும். மற்றவர்களை கரித்து கொட்டும் பொழுதும், மற்றவர்களை பற்றி தவறாக பேசும் பொழுதும் நம்மளோட ஆறா பிளாக்காக மாறிடும். அந்த இடத்துல வந்து நெகட்டிவிட்டி அதிகமாகும். நெகட்டிவிட்டி அதிகமாகும் பொழுது அந்த மனிதனின், அந்த நபரின் வாழ்க்கை தடைபடக்கூடிய வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் நடத்தி கொடுக்கும். ஏன்னா இந்த பிரபஞ்சத்திற்கு ஆயிரம் கண்கள் கிடையாது, பல கோடி கண்கள் இருக்கிறது. நாம் பதிவிடுகிற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் சக்திகள் உண்டு. அப்ப நம்ம நல்ல வார்த்தை பேசி நல்லா வாழ்த்தும் போது நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கும். நல்ல கெட்டது பேசி கெட்டது கெட்டவங்க கெட்ட விஷயத்தை நம்ம பரப்பும் பொழுது அந்த கெட்டது பல மடங்கு நமக்கு திரும்பி வரும். பணம் தானம் கொடுத்தா மட்டும் வந்து பல மடங்கு திரும்பி வந்துடாது. பேசும் வார்த்தை, பேசும் நினைக்கும் எண்ணங்களும் நமக்கு பல மடங்காக திரும்பி வரும். அப்ப நல்ல எண்ணங்கள், நல்ல வார்த்தைகளை நம்ம பேசும் பொழுதும், மற்றவர்களை பற்றிய விஷயங்களை நம்ம பேசாது இருக்கும் போதும், புறம் பேசாமல் இருக்கும் போதும் நம்ம வாழ்க்கையில அடுத்தடுத்த பல வெற்றிகளை நற்பவி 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 நாலு முறை சொல்லிட்டு செய்யுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில விஸ்வரூப வெற்றியுடன் கூடிய வாழ்க்கை அமையும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
ஒரு காலர்கிட்ட பேசலாமா? வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம், இணைப்புல தான் இருக்கீங்க.
ஹலோ, வணக்கங்க.
ஆ, உங்க பேர் என்னம்மா, எங்கேருந்து பேசுறீங்க?
நாங்கள் திருச்சியிலேருந்து பானு பேசுகிறேங்க.
ஓகே, அம்மாட்ட பேசலாமா நீங்க?
வணக்கம் பானு, சொல்லுங்கம்மா. நற்பவி.
ஆ, நல்லா இருக்கீங்களாம்மா?
மிக சிறப்பாக அமோகமாக விஸ்வரூப வெற்றி பயணத்தில் இருக்கேன். சொல்லுங்கம்மா.
ரொம்ப சந்தோஷங்க உங்க கூட பேசுறதுல.
நன்றி, சொல்லுங்க.
ஆ. எங்களுது வீடு வந்து ஸ்ட்ரெயிட் ரூமாக இருக்குங்க.
ம்
அதில் வந்து என்னன்னா ஹாலு, கிச்சனு, அப்புறம் சாமி ரூமு, அதுக்கப்புறம் ஒரு பெட்ரூம் இருக்கிறதுல அந்த பெட்ரூம்ல ஆ
ம் அம்மா ஒரு நிமிஷம், உங்களுக்கு என்ன வேணும் ஷார்ட்டாக கேள்வி மட்டும் கேளுங்க. உங்கள் வீட்டோட அமைப்பெல்லாம் வேண்டாம், சொல்லுங்க.
ஆ இல்லைம்மா, அந்த பெட்ரூம் அந்த பாத்ரூம் கதவு வந்து சாமி ரூமை பார்த்த மாதிரி இருக்கு.
ம் ம்
அது அப்படி இருக்கலாமா?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
அதாவது கொஞ்சம் கடன் தான் இருக்குங்க. கடன் வந்து ஜுவல்லெல்லாம் வச்சா எதுவுமே திருப்ப முடியல.
ம்
அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. கடன் லோன் போயிட்டுருக்கு. கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குங்க.
சரி. ஆ சரி. வரவு வருமானம் எப்படி இருக்கு?
அப்புறம் வருமானம் வர வரவுக்கும் செலவுக்கும் சரியா இருக்கு. அப்புறம் எங்கள் வீட்டுக்காருக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுதுங்க.
வீட்டோட வடமேற்கு தென்கிழக்கு ரெண்டும் கவனிக்கப்பட வேண்டிய பகுதிகள். வீட்டுக்கு வெளியில் உள்ள மேடு பள்ளங்கள். இருப்பியல் வாஸ்து உங்கள் வீட்டில் செக் பண்ணி கரெக்ட் பண்ணணும். உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குன்னு செக் பண்ணணும். உங்கள் வீட்டை வந்து முந்நூற்றி அறுபது டிகிரிக்குள்ளே பதினாறு பிரிவுகளாக பிரித்து பார்க்கும் பொழுது மேடு பள்ளங்கள் வீட்டை சுற்றி எப்படி இருக்குன்னு செக் பண்ணி சரி பண்ணும் பொழுது கடன்கள் அடையிறதுக்கும் உங்கள் வீட்டில் ஆரோக்கியம் மேம்படுவதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் பாத்ரூம் கதவுக்கு நேராக பூஜை ரூம் கதவு இருக்குது, நேராக இருக்கலாம். இதில் தான் நீங்கள் கவனத்தை வச்சிட்ருக்கீங்க. அது போலவே வாஸ்து அப்படின்னா பூஜை ரூமில் தான் இருக்குன்னு சொல்லி நம்மளோட மக்களோட மனசில் கருத்துக்கள் இருக்குது. நிச்சயமாக இது தவறு. இது வந்து நான் சொல்லக்கூடிய வாஸ்து சயின்டிஃபிக்காக அறிவியல் சார்ந்த வாஸ்து. அப்போ வீட்டுக்கு வெளியில் உள்ள மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குது? உங்கள் வீட்டுக்கு வெளியில் மேற்கும் தெற்கும் பள்ளமாக இருக்கா மேடாக இருக்காங்கம்மா?
தெற்கு பக்கம் கொஞ்சம் பள்ளமாக தான் இருக்குங்க.
அதுதாங்கம்மா கவனிக்கணும். அது பக்கத்து வீடாக இருந்தும் உங்கள் வீடாக இருந்தால் கூட உங்கள் வீட்டுக்குள்ளே கரெக்ஷன் பண்ணும் பொழுது நல்ல மாற்றம் உருவாகும். அதனால இருப்பியல் படி செக் பண்ணி வீட்டை சரி சரி பண்ணிக்குங்கம்மா. எதிர்காலத்தில் விஸ்வரூப வெற்றியுடன் கா கூடிய வாழ்க்கை உங்கள் வம்சத்துக்கு கிடைக்கும். நான் உங்களுக்கு மட்டும் கிடைக்கும்னு சொல்லலை, உங்கள் வம்சத்தை சிறந்த அறவாழ்வு வாழக்கூடிய மனிதர்களாக கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் அந்த கடமை இருக்குது. அந்த கடமையை சரி பண்ணக்கூ நல்லதாக அமைத்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பு சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற என்னோட டொமைன் மூலமாக நிறைய சர்வீஸ் கொடுத்துட்ருக்கேன். வாய்ப்பு இருந்தால் என்னோட நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கி வீட்டை ஒரு முறை செக் பண்ணி சரி பண்ணிக்கங்க. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைப்புக்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம்.
ஓகே, நேயர் இணைப்பில் இல்லைம்மா. அதாவது உலகத்துல எல்லா பகுதிகளுக்கும் போய் நீங்க வாஸ்து பார்த்துட்டு இருக்கீங்க.
இருக்கட்டும்.
அதாவது கண்டிப்பா சொல்ல போனோம்னா வந்து அதிசிறந்த வாஸ்து நிபுணரான உங்ககிட்ட ஒரு கேள்வி, மாற்று முறை மருத்துவம் வந்து எதை பேஸ் பண்ணுதுமா?
நிச்சயமாங்கம்மா. ம் சொல்லுங்க.
அதாவது கிரகங்களெல்லாம் சார்ந்ததா, எப்படி அது மாற்று முறை?
மாற்று முறை மருத்துவங்கிறது அது சப்ஜெக்ட் வேறங்கம்மா.
ஆ, இருப்பியல் இருப்பியல் வாஸ்து.
நம்ம பேசிட்டு இருக்கிறது வாஸ்து. இருப்பியல் வாஸ்து அப்படிங்கிற நம்மளோட சப்ஜெக்ட் வந்து புவியீர்ப்பு விசை சார்ந்தது. அதாவது ஒரு வீட்டுக்கு வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குன்னு சொல்லி அது வந்து நம்ம வந்து காம்பஸ் வச்சு செக் பண்ணுறதும், ஒரு வீட்டை வந்து பதினாறு பிரிவுகளாக ஒவ்வொரு பிரிவுகளும் இருபத்தி ரெண்டு டிகிரியாக பிரித்து எந்தெந்த பிரிவில் பதினாறு பிரிவுகளை என்னென்ன எங்கெங்கே வரணும் அப்படிங்கிறதும், வீட்டுக்கு வெளியில் ஃபஸ்ட்டு வந்து வீட்டுக்கு வெளியில் சரௌண்டிங் எப்படி இருக்குது, ஏன்னா சரௌண்டிங் தான் சோர்ஸு. இந்த வெட்ட வெளி இந்த பிரபஞ்சத்திலிருந்து தான் இந்த உடம்புக்கு தேவையான நமக்கு வந்து எப்படி காற்று தண்ணீர் எல்லாத்தையும் எடுத்துக்கிறோமோ அது போலவே ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு மனையும் அதை சுற்றி உள்ள இடங்கள்ல இருந்து தான் அந்த விஷயங்களை எடுக்குது. அப்போ அந்த சரௌண்டிங் அந்த சோர்ஸ் எப்படிங்கிறத பார்க்கணும். அந்த இடத்துல மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குன்னு அந்த பதினாறு பிரிவு என்ன பண்ணிட்டு இருக்குன்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில் உள்ள அந்த இடங்கள், காலி இடம் ஒவ்வொரு வீட்டுக்கும் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கணும். அதன் பிறகு வீடு வீ மூன்றாவது செக்மெண்ட்ல தான் இந்த த்ரீ டி டைமென்ஷனில் நம்ம அமைக்கக்கூடிய வீடு எப்படி இருக்குது, எந்த பகுதி கட்டாயிருக்கு, எந்த ப எந்த ரூமு எந்த திசையில் ஒவ்வொரு வீட் ஒவ்வொரு ரூமோட என்ட்ரி எப்படி நம்ம கொடுத்துருக்கோம், அதாவது வாசல் எப்படி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயங்களும், வீட்டுக்கு அதாவது வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில ஏதாவது ரூம்ஸ் வந்து டாய்லெட் அப்படிங்கிறத எல்லாருமே வடமேற்கில் போட்டுருவாங்க, அது எப்படி போட்டிருக்குங்கிறது, எந்த இடத்துல போட்டிருக்காங்க அப்படிங்கிறத அது கவனிக்கணும். அது போலவே எந்த இருபத்தி ரெண்டு டிகிரியில் செப்டிக் டேங்க் போடுறாங்க, எந்த இருபத்தி ரெண்டு டிகிரியில் சம்பு போடுறாங்க அப்படிங்கிற இந்த விஷயம் வந்து அந்த வீட்டுக்கு கொண்டு வரக்கூடிய பொருளாதாரத்தையும், அந்த பொருளாதாரம் நின்று அதாவது நின்று செயல்படணும். அந்த இடத்துல வர வர வருமானம் வரும் வருமானம் வரணும், வந்த வருமானம் தங்கணும், தங்கின வருமானம் பெருகணும். இதுக்கு எல்லாமே அடிப்படையாக உள்ளது இருப்பியல் வாஸ்து அப்படிங்கிற இந்த அற்புதமான மேஜிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு இந்த அற்புதமான கலை. இதை வந்து கொண்டு வரணும் ஒரு வீட்டுக்குள்ளே அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய தடைகள் இருக்குது, பொருளாதார தடைகள் இருக்குது. ஒரு வாஸ்து பார்க்கணும் அப்படின்னா கூட அந்த இடத்துல எனக்கு வந்து பணம், அதுக்கு ஒரு எனக்கு ஒரு ஃபீஸ் கொடுக்கறதுக்கு கூட உங்களுக்கு வந்து ஒரு சூழ்நிலை இல்லை அப்படின்னா கூட அதற்காக தான் நான் நிறைய சுவிட்ச் வேர்ட்ஸு நம்பர்ஸ் எல்லாம் ஒவ்வொரு ப்ரோக்ராம்லையும் கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா அந்த தன்னம்பிக்கையை உங்கள் மனசில் கொண்டு வரத்துக்கும், உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கி நடந்துட்டுருக்கிற, அதாவது இன்றைக்கி கிரக பலன்கள் எப்படி இருக்கோ அது போல் இன்றைக்கி நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு தவறுதலாக இருந்தால் கூட அதை மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல மனநிலைக்கு நீங்கள் ஒரு நல்லவர்களாக அறவாழ்வு வாழக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நான் கொடுத்துட்ருக்கேன். அதெல்லாம் ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. அப்போது அது போல் பண்ணும் பொழுது உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்கள் வந்து ஒரு முறை உங்கள் வீட்டுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்கள் வீட்டை வந்து செக் பண்ணுறதுக்கு டைரக்ட் விசிட் நான் வரும்பொழுது உங்களுக்கே உங்களுக்கான நம்பர்ஸ் என்ன வாழ்நாள் முழுவதும் உங்களை உங்கள் மகன் மகள்கள் உங்கள் குடும்ப தலைவர் தலைவி உங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன நம்பர்ஸை வாழ்நாள் முழுவதும் நீங்கள் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதும், நீங்கள் என்ன சுவிட்ச் வேர்ட்ஸ் ஃபாலோ பண்ணணும், ஒவ்வொருவரும் எந்த தெய்வத்தை வந்து இஷ்ட தெய்வமாக கொண்டு வரும் பொழுது உங்களுக்கு என்ன நல்லது நடக்கும், அது போலவே உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் எப்படி வழிபாடு பண்ணணும், இது போன்ற நிறைய விஷயங்களை டைரக்ட் விசிட் வரும்பொழுது கன்சல்டேஷனுக்கு டைம் லிமிட் கிடையாது. குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் நேரடியாக நானே உங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ டைம் வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களோட சந்தேகங்கள் ஐம்பது கேள்விகள் இல்லை ஐநூறு கேள்விகள் எழு எழுதி வச்சுக்கலாம். நீங்கள் அனைத்திற்கும் சிறந்த பதில்கள் என்னோட கன்சல்டிங் முடித்த அடுத்த முந்நூற்றி அறுபத்தைந்தாம் முந்நூற்றி அறுபத்தைந்தாவது நாளில் மிகப்பெரிய விஸ்வரூப வெற்றியுடன் கூடிய வாழ்க்கையை ஒவ்வொரு குடும்பமும் வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு புரட்சியை ஏற்படுத்தக்கூடியது சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் என்னோட டொமைனில். அதில் வந்து நான் சிறந்த ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பை இரையாற்றலும் என் குருமார்களும் எனக்கு கொடுத்துட்ருக்காங்க. அந்த வழியில் நான் சொல்லிக் கொடுக்குற அனைத்து விஷயங்களும் என்னோட கிளைண்ட்ஸும் ஃபாலோ பண்ணி என் சிறந்த வெற்றியாளர்களாக இருக்கிறார்கள். குறிப்பாக இதில் என்னென்னா, நான் உங்கள் வீட்டுக்கு வாஸ்து பார்த்துட்டு வந்த பிறகு உங்களை அப்படியே விட்டுறது கிடையாது. என்னோட பர்சனல் நம்பர் கொடுத்துருவேன். அது அப்போ வந்து நீங்கள் வாஸ்து கரெக்ஷன் என்ன பண்ணுறீங்கிறத ஃபோட்டோ போடணும். டவுட் ஏதாவது இருந்தால் வாய்ஸ் மெசேஜ் பண்ணி நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்களுக்கு சிறந்த விளக்கத்தை கொடுப்பேன். அது போல் வீடியோஸ் எடுத்து போடணும், நீங்கள் என்ன கரெக்ஷன் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு. அதில் ஏதாவது தவறுகள் இருந்தால் இமீடியட்டாக கூப்பிட்டு உங்களுக்கு கரெக்ஷன் பண்ணணும். இது போன்ற அற்புதமான தொடர்ந்து உங்களோட சர்வீ என்னோட சர்வீஸ் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கு அது அது ஒரு முறை உங்களுக்கு வாஸ்து கன்சல்டேஷன் வந்த பிறகு இதற்கெல்லாம் தொடர்ந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் எந்த கன்சல்டிங் ஃபீஸும் வாங்குறேன். என்னோட சேவை தொடர்ந்து உங்களுக்கு எப்பவுமே உங்கள் குடும்பத்துக்கு கிடைச்சிட்டே இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.
கண்டிப்பாம்மா, நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதிக்கு நெருங்கிட்டோம். உங்களை எப்படி வந்து சந்திக்கிறது அப்படிங்கிறதையும் கொஞ்சம் சொல்லிடுங்க.
நிச்சயமாங்கம்மா. என்னை சந்திப்பதை விட என்னோட நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உங்களோட முழு விலாசத்தை கொடுத்துட்டீங்க அப்படின்னா குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் அது எவ்வளோ டிஸ்டன்ஸாக இருந்தாலும் உங்கள் இடத்துக்கே வந்து உங்கள் வீட்டை செக் பண்ணி உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்கும், உங்களோட பதினாறு பிரிவுகள் என்ன வேலை பார்த்துட்டு இருக்கு உங்களுக்குங்கிற சிறந்த விளக்கத்தை கொடுத்து புரிதலை கொடுத்து உங்களை வாஸ்துவை சரி பண்ண வச்சு அதுக்கப்புறமும் என்னோட வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட விஷயங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை உருவாக்கி தர முடியும். நீங்கள் செய்ய வேண்டியது என்னோட நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கி நீங்கள் வந்து உங்களோட அட்ரஸை கொடுக்க வேண்டியது தான் உங்களோட வேலை. நிச்சயமாக கட்டணத்திற்கு உட்பட்டது. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகைப்பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன். இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். நற்பவி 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 நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார், ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி.
உண்மையிலே உங்களுடைய ஆலோசனைகள்லாம் எளிமையாக இருந்ததுமா. நன்றிமா, வணக்கம்.
நன்றிங்கம்மா. நற்பவி.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.